First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நடிகர் கருணாஸ் வந்து மிரட்டுறாரு, நடிகை விஷயத்தெல்லாம் சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி சூசகமாக பேசுகிறாரு. அதனால் பெரிய அதிர்ச்சியில் விஜய் இருக்கிறாரா? அப்படி என்ன ஆதாரம் வந்து கருணாஸ்கிட்ட இருக்குது? இப்படி ஒரு மிரட்டுறதுனால வந்து விஜய் அவர்கள் வந்து அப்செட் ஆகி போயிட்டு அரசியலில் ஏதாவது பலகீனம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இப்படியெல்லாம் ஒரு பக்கம் வரக்கூடிய சூழ்நிலையில் வந்து அதிமுகவில் உள்ள பிரபலமான முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து திமுகவை நோக்கி படையெடுக்க போகிறாங்க. குறிப்பாக வந்து செங்கோட்டையன் அவர்கள், பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களெல்லாம் வந்து திமுக பக்கம் இழுக்கிறதுக்கான அசைன்மெண்ட்டை வந்து செந்தில் பாலாஜி ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட அதில் அவர் வெற்றி அடைஞ்சிருவார் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் செய்தி. இன்னொரு பக்கம் வந்து காளியம்மாள் அவர்கள் வந்து பல கட்சிகளையும் கணக்கு போட்டு கடைசியில் இப்போ நாம் தமிழக வெற்றி கழகத்து பக்கம் போக போகிறாரு, நாம் தமிழர்லேருந்து வந்த காளியம்மாள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போக போகிறாரு, தாவ போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விஜய் அவர்களை வந்து கடுமையாக இந்த மிரட்டக்கூடிய கருணாசுக்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, எதுக்காக அவர் இந்த ஒரு மிரட்டலை மிரட்டுறாரு, இதோடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிற விவரங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேடைகளில் வந்து கருணாஸ் தோன்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி பேசக்கூடிய அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் ஆதரித்து பேசுகிறாரு. அப்படி ஆதரித்து பேசக்கூடிய அதே சூழ்நிலையில் விஜய் அவர்களை கடுமையாக தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி தாக்கி பேச ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, திமுகவுடைய கூட்டணியில் தானும் விசுவாசியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத தலைமைக்கு காட்டிக்கொண்டு திமுக மூலியமாக சீட்டு வாங்கி 2026 தேர்தலில் ஒரு எம்எல்ஏ ஆகணுங்கிறது தான் அவரோட இலக்குன்னு சொல்லி ஒரு சிலர் அவர் மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. காரணம், ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கூட்டணியில் இருந்து முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய அன்பை பெற்று அங்கே ஒரு சீட்டு வாங்கி எம்எல்ஏ இருந்தவர் தான் இந்த கருணாசு. இப்போ அதிமுக பக்கம் இருந்தால் தனக்கு அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்கிறத உணர்ந்துக்கிட்ட இவர் எந்த பக்கம் வெற்றி இருக்கோ அந்த பக்கம் தான் நம்ம சாயணுங்கிற ஒரு முடிவெடுத்து தான் திமுக பக்கம் சாஞ்சிருக்காரு. அதனால தான் திமுகவை வந்து உசத்தி பேசிக்கிட்டு திமுகவுக்கு யார் எதிராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் கடுமையாக தாக்கி பேசிக்கிட்டு வர்றாருங்கிற மாதிரி பலரும் இந்த கருணாஸ் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ முக்குலத்தோர் புலிப்படை கட்சியுடைய தலைவராக இருக்கிற கருணாஸ் என்ன பண்ணுறாரு, சமீப காலமாக பல மேடைகளில் வந்து திமுகவை ஆதரித்து பேசுகிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமீபத்தில் சென்னையில் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கருணாஸ் அவர்கள் பேசிய பேச்சு தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. வலைதளங்களில் இது பேசும் பொருளாக இருக்குது. காரணம் வந்து அவர் அந்த கூட்டத்தில் பேசுகிறப்ப குறிப்பிட்ட ஒருத்தரை கடுமையாக தாக்கி பேசுகிறாரு. அப்படி தாக்கி பேசக்கூடிய அவருடைய பெயரை அவர் உச்சரிக்கவே இல்லை. ஆனால் அவர் சொல்கிறது பூரா யாரைத்தான் சொல்கிறாருங்கிறத கேட்குற எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அவருடைய பேச்சு இருக்குது. நேரடியாக பேர் சொல்லாமல் மிக கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு கருணாஸ் அவர்கள். அப்படி அவர் என்ன பேசினாருங்கிறத இப்போ நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு புரியும். அவர் என்ன சொல்கிறாரு, மக்களுக்கான தலைவர்னா அந்த தலைவருடைய வீட்டு கதவு எப்போவுமே திறந்து இருக்கணும் யா. அப்படி இல்லாமல் எப்பவுமே பூட்டிக்கிட்டு அறைக்குள்ளே இருந்தால் அவர் எப்படி போய் மக்கள் பார்க்க முடியும், அவர் எப்படி மக்கள் தலைவராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கருணாஸ் கேட்குறாரு. அடுத்த ஒரு கேள்வியை கேட்குறாரு, உங்களை பார்க்க வரணும்டா நான் தனி விமானத்தில் உங்கள் கூட வந்தால் தானே உங்கள்கிட்ட பார்க்க முடியும், பேச முடியும் அப்படின்னு ஒரு தாக்கு தாக்குறாரு. இது எதுக்காக யாரை இணைத்து பேசுகிறாருங்கிறது கேட்குறவங்களுக்கெல்லாம் புரியும். ஆனால் எந்த இடத்துலையும் கருணாஸ் வந்து பேரை உச்சரிக்காமல் சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, தனி அறையிலையும் தனி விமானத்திலையும் தனி கேரவன்லையுமே மட்டுமே முடங்கியிருக்கிற உங்களால் எப்படி மக்களை நீங்கள் சந்திக்க முடியும், உங்களால் எப்படி மக்கள் தலைவராக வர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார் அந்த கூட்டத்தில். கேட்டுட்டு சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் நன்றி கெட்ட ஆளுங்க, விசுவாசம் இல்லாத ஆளுங்க. சினிமா துறையில் வந்து உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்துறதுக்கு ஆரம்பத்தில் உயர்த்தி கொடுத்தது யாருங்க? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய சப்போர்ட்டாக இருக்கிற ரெட்ஜியன் நிறுவனம் தானங்க உங்கள் சம்பளத்தை உயர்த்துச்சு, அதுலேருந்து தானே உங்களுக்கு வந்து வருவாய் உயர்ந்துச்சு, அந்த நன்றி விசுவாசம் இல்லையே அப்படிங்கிற ஒரு தாக்கு தாக்குறாரு. அடுத்து சொல்கிறாரு, இப்போ நீங்கள் சின்ன சின்ன பொடி பசங்களெல்லாம் ஏவி விட்டுட்டு என்னை வந்து கடுமையாக தாக்கி பேசுகிறீங்க, அதுவும் அந்த பொடி பசங்கள்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் நான் டிஸ்டர்ப் ஆகி அமைதி ஆயிடுவேன் நீங்கள் நினைக்கிறீங்க? ஆஹா, நான் அதுக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆக மாட்டேங்க. காரணம் என்னென்னா நான்லாம் கெட்ட வார்த்தைக்கே ஒரு டிக்ஷனரி வச்சுருக்காளு அப்படின்னு சொல்லி இந்த கருணாஸ் வந்து சொல்கிறாரு. கருணாஸ் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து சின்ன சின்ன பசங்களை ஏவி விட்டு என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் பேசினா நான் அப்செட் ஆயிடுவேன், நீங்கள் கணக்கு போடாதீங்க, என்னை கெட்ட வார்த்தையெல்லாம் ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி, இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போயிட்டு கெட்ட வார்த்தைக்கெல்லாம் டிக்ஷனரியே நாங்கள் தயாரித்து வச்சுருக்கோம், அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னை வந்து கூவத்தூர் மாமா அப்படின்னு உங்கள் ஆளுங்க உங்கள் பயலுக சொல்கிறாங்க, நான் வந்து மாமா வேலை உண்மையில் பார்த்துருந்தேன்னு வச்சுங்க, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், ஆமையா பார்த்தேன் போயா அப்படின்ட்டு போயிடுவேன். ஆனால் நான் மாமா வேலை எங்கே பார்த்தேன்? நான் சும்மா இருந்தவளை போய் நீங்கள் மாமா வேலை பார்த்தேன்னு சொன்னால் உங்களை மாமாவாகவே ஆக்கிருவேன், உங்கள் வண்டவாளத்தையெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றிருவேன்னு ஒரு பெரிய மிரட்டு மிரட்டுறாரு. அப்புறம் என்னதாங்க கூவத்தூரில் நடந்துச்சுன்னா அதை ஓப்பனாக சொல்லவும் மாட்டேங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, என்னை வந்து கூவத்தூரில் மாமா வேலை பார்த்தேன்னு உங்கள் ஆளுக சொல்கிறாங்கல்ல, நான் மாமா வேலை பார்த்துருந்தா எனக்கு பயம் இல்லை, ஆமாம் பார்த்தேன் போயான்னு சொல்லிடுவேன். சொல்லாமல் என்ன செய்யாத என்ன சொன்னீங்கன்னா நான் வேற மாதிரிலாம் சொல்லுவேன்னு சொல்லி ஏதோ ஒரு இக்கு வச்சு மிரட்டுறாரு. அதுவும் என்னன்னு தெரியலை. இப்படியெல்லாம் குழப்பமாக இருக்கிற சூழ்நிலையில் இந்த மிரட்டல்லாம் அவர் யாரை நினச்சி பேசுகிறாரோ அவரை எந்த அளவுக்கு பாதிக்க வைக்கும், பயப்பட வைக்கும், உண்மையில் அவர் மிரண்டு போயிருக்கிறாரா? இப்படி பேசக்கூடிய இந்த கருணாசுடைய பேச்சுக்கள் வந்து அந்த கருணாஸ் யாரை தாக்குறாரோ அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்துமா? இல்லை கருணாசுடைய இந்த பேச்சு திமுகவுக்கு சில நேரங்களில் பாதிப்பை ஏற்படுத்துமான்னு சொல்ல சில அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. காரணம் வந்து சில வரம்பு மீறி பேசக்கூடிய சூழ்நிலையில் பலரும் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்படி இந்த கருணாசுடைய பேச்சால் யாராவது முகம் சுளிச்சிட்டாங்கன்னா அது திமுகவுக்கு ஜாதகமாக இருக்கிறத விட்டு பாதகமாக அமைகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு நடுநிலையான அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருக்கிறப்ப, இல்லை திமுகவுடைய அரசியல் பலம் நல்லா தான் இருக்குது. காரணம் வந்து பலரும் அண்ணா திமுகவிலேருந்து திமுக பக்கம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கூடிய விரைவில் திமுகவில் இப்போ பிரச்சனையாக பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கிய முன்னாள் முதல் தலைவர், முன்னாள் ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள், பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள், அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள், பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள்லாம் கூட திமுகவுக்கு வரப்போகிறாங்க. இவங்க திமுக பக்கம் போகணுங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இவங்களை திமுக பக்கம் கொண்டு வர்றதுக்கான அசைன்மெண்ட்டை வந்து செந்தில் பாலாஜியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. செந்தில் பாலாஜி தான் ஒரு காரியத்தை எடுத்தாருன்னா அதை வெற்றிகரமாக முடிச்சிருவார். அதனால் கூடிய விரைவில் செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் வந்து திமுகவுக்கு வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஆனால் அப்படி செய்தி வர்றப்ப செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க, ஆஹா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. காரணம் வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து அதிமுகவில் இருக்கிறவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். அவர் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த மாதிரி ஆளுமைகள் கூடவே இருந்தவர். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் வந்து திமுகவை எதிர்த்தாங்க. அவங்க எதிர்த்த திமுகவில் போய் செங்கோட்டையன் இணைவாருங்கிறதெல்லாம் எண்ணி கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லி செங்கோட்டையன் ஆதரவாளர் சொல்கிறதோட இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை திமுகவில் இணைகிற மாதிரி ஒரு பேச்சை பொருளையை கிளப்பி விட்டால் அதை பார்த்து பயந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், இந்த ஒன்றிணைகிறதுக்கு வந்து ஒத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒருவேளை அதை பார்த்து மிரண்டு செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் திமுக பக்கம் போயிட்டா இன்னும் நம்ம பலவீனமாயிருவோமே, ஏன் இப்படி ஒவ்வொரு ஆளாக போயிட்டு இருக்கிறதுக்கு இவங்களை அரவணைக்கலாமேன்னு முடிவெடுத்தாங்கன்னா அந்த சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, பெங்களூர் புகழேந்தி இது போன்ற எல்லாரையும் திருப்பி கொண்டாந்து இந்த அதிமுகவில் இணைக்கிறதுக்கு இது மாதிரி திமுகவுக்கு நான் போயிடுவேங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் விட்டால் தான் எடப்பாடி படிவாருங்கிற ஒரு எண்ணத்தில் கூட இந்த செங்கோட்டையன் இப்படி செய்வார் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஆக இப்படி சொல்கிறது வந்து என்ன ஒரு உண்மை தெரிய வருதுன்னா, செங்கோட்டையன் திமுகவுக்கு போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி ஏதோ ஒரு பக்கத்துலேருந்து புகையுது. ஒரு புகை வருதுனால ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன நெருப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த நெருப்பு வந்து உண்மையாக திமுகவுக்கு போகிறதுக்கா அல்லது அண்ணா திமுகவை மிரட்டுறதுக்காங்கிறது காலம்தான் பதில் சொல்லுங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தாவேக்காவுடைய நிலைமை என்னங்கிறப்ப தாவேக்காவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டு வருது. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின காளியம்மாள் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, எந்த பக்கம் போவோன்ட்டு பல பக்கமாக அவங்க வந்து துண்டு போட்டாங்க, பல பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவங்க பேச்சுவார்த்தை நடத்தாத கட்சியே இல்லைங்க, ஏன் பாஜகவிலே கூட பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி பேசிய காளியம்மாள் வந்து எங்கே போனால் நம்மளுக்கு பலன் கிடைக்குங்கிற கடைசி ஒரு முடிவு எடுக்கிறப்ப அந்த காளியம்மாள் முடிவு பண்ணியிருக்க இடம்தான் நான் அந்த தமிழக வெற்றி கழகம். காரணம் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய நிலை வந்து கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வேற, கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி வேற. கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி இந்த தமிழக வெற்றி கழகத்தில் கிட்டத்தட்ட சில பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றத்தினுடைய ஒரு விளைவாக தான் இந்த விஜய் அவர்கள் வந்து நம்ம கட்சிக்கு காளியம்மாள் வந்தால் சேர்த்துக்கலாம், அதற்கு காரணம் வந்து நல்ல பேச்சாளர், அவங்க நாம் தமிழரில் இருக்கிறப்ப சீமானுக்கு அடுத்தபடியாக சிறப்பாக பேசின ஒரு ஆளாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆளாகவும் இருக்காங்க. அதே சமயம் பெண்கள் தரப்புலையும் நம்ம ஒரு பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரியும் ஆகிடும். அதனால் இந்த காளியம்மாளை சேர்த்துக்கிறது நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தாங்கிற முடிவை இந்த விஜய் எடுத்துட்டாருன்னு அந்த முடிவை வந்து காளியம்மாளுக்கும் தெரியப்படுத்திட்டதாகவும் கூடிய விரைவில் தாவேக்காவை நோக்கி தாவ போகிறாங்க காளியம்மாளுங்கிற செய்தி வருது. இப்படி வித்தியாசமான செய்திகள் பல பக்கம் வந்தாலும் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய திமுக தலைமை வந்து மிக ஸ்ட்ராங்காக உறுதியாக யார் என்ன வேணாலும் பேசுங்க, யார் எங்கே வேணாலும் போங்க, திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் மிக ஸ்ட்ராங்காக பலமாக இருக்குது. இதுட்ட கொள்கையான கூட்டணி, இது யாரும் அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது. எங்கள் இலக்கு வரக்கூடிய 2026 தேர்தலில் 200 அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. காரணம் வந்து 4 அணியாக போகிறப்ப யாருமே திமுகவுடைய இலக்கை தொட முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கார். அப்படித்தான் நடக்க வாய்ப்பு இருக்காங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொல்லி வந்த எல்லா செய்தியுமே நம்ம சொந்த செய்தி இல்லை, வந்த தகவல்களை அப்படியே உங்கள்கிட்ட எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் எதுவும் எப்படியும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம், வதந்தியாகவும் இருக்கலாம், மாறியும் நடக்கலாம். இன்றைய நிலைமையில் இந்த செய்திகளில் ஏதோ ஒரு பக்கம் சில குறைந்தபட்ச உண்மையாவது இருக்குங்கிற தகவலை தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறோம். இது பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.